ஹலோ, வணக்கம். கணவன் வந்து, அதாவது யூஸ்வலாக ஆண் அப்படின்ற வந்து ரிட்டையர் ஆகிட்ட பிறகு அவங்க வந்து ரொம்ப சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க. பெண்ணை காட்டிலும் கணவன் வந்து ரிட்டையர்மெண்ட்டு இல்லை பிஸ்னஸ் ஓரளவு முடிஞ்சிடுச்சு, அடுத்தவங்க கிட்ட ஹேண்டில் பண்ணிட்டாரு, ஃப்ரீ ஆகிட்டார் லைஃப்பில் அப்படின்னும்போது வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவருக்கு வந்து ஒவ்வொரு யுகமாக தான் தெரியும். அந்த ரிட்டையர் ஆகிட்ட பிறகு என்னென்ன கடைக்கு போகும்போது, ஏங்க ரிட்டையர் ஆகிட்டிங்களே சும்மா தானே இருக்கீங்க அப்படின்வாங்க வழியிலேயே நிறைய பேர். அதுக்கடுத்து நம்ம வீட்டில் எதுனா வேலை செய்யணும், ரேஷன் போகணும், கே கேஸுக்கு அதுக்கு எல்லா இடத்துக்கும் போகும்போது ரிட்டையர் ஆகிட்டிங்கள சும்மா தானே இருக்கீங்க, இதை செய்யுங்க. அந்த ரிட்டையர் ஆகிட்டிங்கள சும்மா தானே இருக்கீங்களன்றதே அவங்களுக்கு அந்த வலியானது அந்த வார்த்தையே. என்னென்னா ஈஸியாக ஆஃபீஸுக்கு போனோமா, ஸ்கூலுக்கு போனோமா, டீச்சர் ஜாபு, ஆஃபீஸுக்கு போனோமா, நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்தோமா, ஒன்றாந்தேதி என்ன சம்பளம் வந்துச்சா அப்படின்ற மாதிரி வாழ்க்கையில் இருந்துட்டு வீட்டில் இருக்கும்போது ஒவ்வொரு வேலைக்கும் இந்த வேலையை கொஞ்சம் செஞ்சு கொடுங்க, அதை கொஞ்சம் பாருங்கள், இவங்கள போய் பார்த்துட்டு வாங்க, இதை செஞ்சு கொடுங்க அப்படி, நீங்கள் ரிட்டையர் ஆகிட்டிங்களா சும்மா தானே இருக்கீங்களே அப்படின்னும்போது அவங்களுக்கு பாவம், சுதந்திரமாக இருந்தவர் இப்படி எல்லா வேலையும் அவங்களுக்கு நம்ம இழுத்து போட்டு செஞ்சு கொடுக்குறது அவரால் முடியாதுன்னு சொல்ல முடியாது வீட்டு சூழ்நிலைக்கு, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கின்னு செஞ்சுன்னு போயிட்டார். எவ்வளோ அளவுக்கு அவங்களுக்கு ஒரு விட்டு கொடுத்தல் மனப்பான்மை வந்துடுது பாருங்களேன். கணவன்மார்கள் நிஜமாகவே அந்த விட்டு கொடுக்க மனப்பான்மை ரொம்ப அதிகமாக இருக்குங்க அவங்களுக்கு. ரிட்டையர்மெண்ட் ஏன் ஆனமோன்னு ஆகிடும், பிஸ்னஸை ஏன் ஹேண்டில் பண்ணமோன்ற ஆகிடும். ஆனால் உடல் இதுக்கும் வயசுக்காகவும் நம்ம அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வரோம். இருந்தாலும் அந்த விட்டு கொடுத்தல் மனைவிகளை விட கணவன்மார்கள் இந்த எதிர்காலத்தில் வந்து ரொம்ப அதிகமாகவே தான் இருக்குது இது போல் விஷயத்தில், இல்லைங்களா? ஓகே.